எனக்கு என் ட்ரீம் ஃபுல்லா நீ. நம்ம எப்படி இருந்தோம் தெரியுமா?
கட்டி புள்ள இனி எல்லாமே வேணா, உயிர் வேணா, உடல் வேணா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் வந்து எப்படி மேக் வந்து பண்ணுறோம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் நான் வந்து டீட்டெயிலாக வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். முடிஞ்சாலும் நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து நீங்கள் உங்களோட பிக்கை வந்து ஆட் பண்ணி ஒரு பெஸ்ட்டான எடிட்டிங் வந்து நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து எடிட் வந்து பண்ணிக்குவீங்களா. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணால் இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. உங்கள்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு பயோவில் பார்த்தா லிங்க் இருக்கும். ஆப்புக்கான லிங்க் வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் வந்து பண்ணி வைங்களா. ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஆப் வந்து ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். ஒரே லிங்க் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லைனா டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் இருக்குது. டெலிகிராம் சேனல் வந்து நான் வந்து டாப்பில் வந்து லிங்க் பண்ணி வச்சிருப்பேன். ஃபாலோ பண்ணிட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேக் ஆட் பர்சன் ஒரு 2% மட்டும் யூஸ் பண்ணால் வந்து மேக் வந்து பண்ணிருப்போம் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த 2 ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் எப்படி வந்து ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் இருக்கும். பார்த்து வந்து ஃபைன் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க ப்ரெசென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு. வீடியோ ஸ்கிப் பண்ண பார்த்தா எப்படி தெரியும்? நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தா தான் எங்கே ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரியும். உங்களுக்கு கீழே பார்த்தா வீடியோ எப்படி நீங்கள் வந்து ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கான வீடியோ இருக்கும். செக் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணி ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு ஆடியோக்கான லேயரும் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு எஃபெக்ட்டுக்கான லேயர் வந்து லென்த்தாக இருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இருங்க, அந்த புக் மார்க்லாம் ரிமூவ் பண்ண மறந்துட்டுருக்கேன். ஓகே, இந்த புக் மார்க் டு இந்த புக் மார்க் அந்த பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு அதுக்கான எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கரெக்டாக டைம் லைன் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிலீட் பண்ணுங்க ஓகேங்களா. டைம் லைன் பார்த்தீங்கன்னா 8:15 போயிடுங்க. 15லேருந்து இங்கே பார்த்தா புக் மார்க் டு புக் மார்க் நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு நான் சொல்கிற எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிட்டு வந்து பண்ண வேண்டியது ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து டைம் லைன் பார்த்தீங்கன்னா 8:15 வந்து போயிடுங்க. இல்லை அதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டில் வந்துருங்க. ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் என்ன பார்த்தா ஃபில் கம்பல்சரியானு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகும். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துவாங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு லேயர் நான் வந்து கொடுத்துருக்கல, அந்த லேயருக்கு இது மாதிரி வந்து டாப்பில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து போயிட்டு அந்த லேயருக்கான எண்டு எந்த வரைக்கும் இருக்கோ அந்த எண்டுக்கு வந்து போயிடுங்க. போயிட்டு அந்த நீங்கள் ஆட் பண்ண இமேஜ் இங்கே சைடில் பார்த்தா ஒரு ஸ்மாலாக இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் அந்த புக் மார்க் வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கோங்களா. இப்போ கீழே லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் பார்த்தா எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் ரைட் சைடு டவுனில் எஃபெக்ட் இருந்துச்சா. இப்போ வந்து லெஃப்ட் சைடு டவுனில் ஒரு 3 ஆட் போட்டு காப்பி எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் எஃபெக்ட் வந்து காப்பி ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் ஆட் பண்ண நியூ ஆட் பண்ண அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த 3 ஆட் வந்து பேஸ்ட் கிளிக் பண்ணினா அந்த எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து ஆட் ஆகிடும் ஓகேங்களா.
இந்த பிக் அந்த நல்லா இல்லை, ஓகே நான் டிலீட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி இந்த பிக்கே இருக்கட்டும், ஓகேங்களா? அது மாதிரி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணி இமேஜ் வந்து ஆட் பண்ணி எஃபெக்ட் ஆட் பண்ணி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் 8:15 வந்து போயிடுங்க. போயிட்டு ப்ளஸ் ஆயின் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா 3 போட்டு ரைட் சைட் ஆல் பண்ணால் ஒரு 3 சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன் ஃபில் கம்பல்சரி சொல்லிட்டு ஆஃப் கிளிக் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மூவ் அண்ட் கிளிக் பண்ணிட்டு இமேஜ் வந்து சென்டர் பண்ணி செட் பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு புக் மார்க் வந்து போயிடுங்க. புக் மார்க் இப்போ இமேஜ் கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து பண்ணால் கீழே பார்த்தா ஒரு 3 கட் ஆஃப் எக்ஸஸ் ஆயிடுச்சு இமேஜ் வந்து தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிங்க, ஓகேங்களா? அதே ஒரு வேளை நீங்கள் வந்து ஓகே ஒரு பிக் மல்டி பிக்காக தான் ஆட் பண்ணுங்க. இப்போ நெக்ஸ்ட் புக் மார்க் போயிடுச்சா, நெக்ஸ்ட் ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பிக் சூஸ் பண்ணிட்டு அந்த பிக்கு நெக்ஸ்ட் புக் மார்க் வரையும் மூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த லேயரையும் ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணிங்க, ஓகேங்களா? ஒரு வேளை நீங்கள் வந்து இது மாதிரி வந்து மல்டி பிக்காக வந்து ஆட் பண்ணுற மாதிரி வந்து ஆட் பண்ணிங்க. இல்லை ஒரே பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு வந்து பண்ணுறதா இருந்தால் ஒரே பிக்கு லாஸ்ட் வரையும் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. நான் வந்து எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்கிறதோசம் நான் வந்து ஒரே பிக்காக ஆட் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணி இப்படி வந்து ஆட் பண்ண சொல்கிறேன். நீங்கள் வந்து மல்டி பிக்காக சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வீடியோ வந்து பார்க்கறது வந்து ரொம்ப சூப்பராக வந்துருக்கும், ஓகேங்களா? பிக்கல்னா ஒரே பிக்கை எல்லா இடத்துலையும் மாற்றி மாற்றி ஆட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இது மாதிரி பிக்கை வந்து புக் மார்க் வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணிங்க. செட் பண்ணி முடிச்சோன்னே எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண வேண்டியது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க. பேக் வந்தோடனே கீழே பார்த்தா ஷேக் எஃபெக்ட்டுக்கான ப்ராஜெக்ட்டுக்கு லிங்க் இம்போர்ட் பண்ணி அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும், அந்த லேயர் ஸ்கிப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் லேயருக்கு போங்க. நெக்ஸ்ட் லேயர் பார்த்தா 2002 இருக்குது. அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் போட்டு ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதுதான் லேயர் ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்துருக்கும். அதை கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து காப்பி ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற லேயர் மட்டும் சூஸ் பண்ணால் மட்டும் போதும், நம்ம வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 2 லேயர் இருக்கும், அது ஸ்கிப் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு போய்டுங்க. 12:19 போயிட்டிங்கன்னா இப்போ இமேஜ் இது மாதிரி சைடில் மூவ் பண்ணுங்கள். இது மாதிரி ஸ்மாலாக கண்ணாகன் போட்டு ஒரு இமேஜ் மாதிரி உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து டச் ஆகும் பாருங்கள். இது மாதிரி மூவ் பண்ண சொல்ல சைடில் இந்த இடத்துல டச் ஆகுது. இந்த இடத்துல உங்களுக்கு இது மாதிரி இந்த லேயர் சூஸ் பண்ணிங்க. Next layer skip, next லேயரை சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டுலேருந்து கரெக்டாக இங்கேருந்து பாருங்கள். இங்கேருந்து 1 2 3 4 5, நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஒன்று. ஓகே, மொத்தம் நீங்கள் வந்து 6 லேயர் வந்து சூஸ் பண்ணிட்டீங்களா? சூஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட் லேயரா? ஓகே, லாஸ்ட் லேயர் கிடையாது. கரெக்டாக இங்கே கரெக்டாக டைம் லைன் பார்த்தீங்கன்னா 12:12லேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது 19:01 வரும். இந்த இங்கே சூஸ் பண்ண 6 லேயர் மட்டும் சூஸ் பண்ணிட்டு இந்த லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் ஸ்டைல் பக்கத்தில் ஸ்மால் லேயரை கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆஃப் டைம் வந்து ஆஃப் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் ஆஃப் கிளிக் பண்ணினா அந்த லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும், ஓகேங்களா? ஆட் ஆகினா இமேஜ் வந்து இதுமாதிரி சைடில் மூவ் ஆகிட்டுச்சுன்னா இமேஜை கிளிக் பண்ணுங்கள். இருங்க, இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபிங்கர் யூஸ் பண்ண வீடியோ வந்து ஜூம் பண்ணுற மாதிரி வந்து இமேஜ் வந்து சென்டர் பண்ணி செட் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்துலாம். நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டில் ஒரு லேயருக்கு அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் மார்க் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிட்டு எந்தெந்த லேயர் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இருப்பீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 லேயர், லாஸ்ட்டு ஒரு 2 லேயர், இந்த 4 லேயர் மட்டும் சூஸ் பண்ணிவிட்டு லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் பார்த்தா ஸ்மால் லேயராக கிளிக் பண்ணிட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் off பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இந்த லேயர் இருக்கும். அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஆட் ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேப் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு மேலே பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் இருக்குது, அதை சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு ஃபஸ்ட் ஃபோர்த் ஒன் இருக்கிற காப்பி லேயர் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங் லேயர் இருக்கட்டும், சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த லேயருக்கான லேயர் வந்து ஆட் ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ இது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா, எங்கே இமேஜ் இருக்குது 9:04 இருக்கா, அங்கேருந்து லாஸ்ட் வரையும் நீங்கள் ஆட் பண்ண எல்லா இமேஜ் வந்து சைடில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிங்க மேலே பார்த்தா டாப்பில் டச் பண்ணுற பாருங்க, ஒரு குரூப்க்கான ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு குரூப்பில் போட்டுங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து இந்த லேயர் வந்துட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு வாங்க. கரெக்டாக அங்கே ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயர் லென்த்தாக இருக்குல்ல, அதுக்கு மாதிரி மூவ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து லேயரை கிளிக் பண்ணிட்டு இங்கே 3 ஆர்டருக்காக கிளிக் பண்ணிட்டு அன்குரூப் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த லிரிக் உங்களுக்கு வந்து ஷோ வந்து ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே மேலே பார்த்தா செட்டிங் வந்து பண்ண பட்டனுக்கும் அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே இருக்க எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியும்னா சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? இதே மாதிரி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா பாய்.